தண்ணீரில் மிதக்கும் அதிசய லிங்கம். பில்லி சூனியம் ஏவலை நீக்கும் மயான பூஜை. பார்வையாலே நெருப்பை வரவழைக்கும் siddar. மாந்திரீக கலை என்பது கத்தியை போன்றது. கத்தி மருத்துவர் கையில் இருந்தால் உயிரை காக்கும், முரடன் கையில் இருந்தால் உயிரை எடுக்கும். பில்லி சூனியம் ஏவல் இவையெல்லாம் கூட முரடனின் கையில் இருக்கும் கத்தி மாதிரிதான். இப்படி பில்லி சூனியம் ஏவல் மூலம் பாதிக்கப்பட்டவங்களை அதிலிருந்து மாந்திரீக முறையில ஒருவர் மீட்பதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அவர் யாரு, எங்க இருக்காருங்கிற தகவலை எங்க குழு தீவிரமா தேட ஆரம்பிச்சோம். பக்தனுக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்மடி பெற்றது, தமிழ் பற்றை சோதிப்பதற்காக புலவர் வேடமிட்டு தனது பக்தன் நக்கீரனிடம் வாதிட்டது என சிவபெருமான் பல திருவிளையாடல்களை நடத்திய இடமான மதுரையில தான் அவர் இருக்கிறதா நாங்க கண்டுபிடிச்சோம். உடனே மதுரைக்கு விரைந்து போன நாங்க அவர் இருக்கிற இடத்துக்கு காலை வேளையில போய் சேர்ந்தோம். அகத்தியர் சித்தர்னு அழைக்கப்படுற ஜனா siddar தான் அவர். எங்க குழுவை சேர்ந்த உலகநாதங்கிறவரு ஜனா siddar வீட்டுக்கு போகும்போது பத்து பதினஞ்சு பேருக்கு பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஜடா முடியும் தாடியும் வச்சதோட கையில கமண்டலம், முப்பரி நூல், கழுத்தில் அணிந்திருந்த மாலைகள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அச்சு அசலா அந்த கால அகத்திய முனிவரை நினைவுபடுத்துற மாதிரியே ஜனா siddar இருந்தாரு.
நாங்க வந்த விவரத்தை அவருடைய உதவியாளர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தப்ப ஆர்வ மிகுதியால எங்களோட ஒளிப்பதிவாளர் அவரை படம் பிடிக்க ஆரம்பிச்சாரு. திடீர்னு கண் விழிச்ச ஜனாசித்தர் கோபம் அடைஞ்சு நம்ம ஒளிப்பதிவாளர் படம் பிடிச்சதை தட்டி விட்டுட்டாரு.
ஏய், யாருப்பா அந்த கேமராலாம் கொண்டு வரக்கூடாதுப்பா. இங்கே படம்லாம் எடுக்கக்கூடாது. எடுக்க வேணாம், எடுக்க வேணாம். போப்பா, வெளியே போப்பா. யார்ப்பா நீ?
ஐயா, நாங்கள் ஜெயா டிவிலேருந்து ஜெயா டிவிலேருந்து வந்திருக்கேன் ஐயா.
படம்லாம் எடுக்கக்கூடாதுயா இங்கே. இல்லையா, தெய்வ சக்தி வெளியே போயிரும்யா. அமத்துப்பா, கேமரா அமத்து.
இது ஒரு இது இது மட்டும்தான் ஐயா.
வேணாம் வேணாம், இப்போ வேணாம் வேணாம். நான் அப்புறம் பார்த்துக்கணும், நான் சொல்லி விடுறேன். நான் அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வேணாம் வேணாம்யா, இப்போ வேணாம்யா, அப்புறம் பார்த்துக்குறோம்யா, அப்புறம் எடுத்துக்கிடுவோம்.
இது இது மட்டும்
நான் சொல்லி விடுறேன். நான் சொல்லிவிட்ட பிறகு வரலாம்.
ஜனாசித்தர் கோபம் அடைஞ்சதை அறிஞ்ச எங்க குழுவை சேர்ந்த உலகநாதன் அவர்கிட்ட நாங்க வந்ததோட நோக்கத்தையும் அதன் பலனா மக்களுக்கு கிடைக்க போற பயனையும் எடுத்து சொன்னதும் சற்று கோபம் தணிஞ்சு சகஜ நிலைக்கு வந்தாரு.
விளம்பரப்படுத்துறதுக்காக செய்யறது கிடையாது.
இது விளம்பரப்படுத்துகிற மக்களுக்கு இதை தெரியணும். இந்த அமானுஷ்யம் எப்படி இருக்குன்னு தெரியணும்.
வெளியில உள்ள தெரிஞ்சுக்கலாம், உள்ள இருக்க தெரிஞ்சு தெய்வ சக்தி வெளியே போயிருமா இல்லையா படம் எடுத்தோம்னா. அதனால் வெளியே வச்சு எடுத்துக்கலாம். நான் செய்கிற அமானுஷங்களாம் நீங்கள் பார்க்கலாம். போலீஸ் ஆகும், எந்திரிக்கும், மனுஷன் கையில் இருக்க வேறு சுத்தும், தானாக கண்ணால் பார்த்தா நெருப்பு வரும். அதெல்லாம் செஞ்சு காட்டுறோம். அதெல்லாம் அப்புறம் செய்வோம், இப்போ வேணாம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாந்தமடைஞ்ச ஜனாசித்தர் எங்களோட இயல்பா பேச ஆரம்பிச்சாரு. அப்போ பல அரிய தகவல்களை எங்க குழுவினரோட பகிர்ந்துகிட்டாரு. இப்பதான் கடுமையான பில்லி சூனியத்தால பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு நைட்டு பக்கத்துல இருக்கிற மயானத்துல வச்சு மயான பூஜை செய்ய போறதாவும் நீங்க அங்க வந்து படம் பிடிச்சுக்கோங்கன்னு சொன்னாரு. எங்க குழுவும் அவரோட சேர்ந்து பயணத்தை ஆரம்பிச்சோம். போற வழியில ஒரு இடத்துல எங்களை நிறுத்தின ஜனாசித்தர் அங்க இருந்த கருப்பசாமி கோயிலுக்கு நம்மள கூட்டிட்டு போய், நான் கூப்பிட்ட உடனே மயான பூஜைக்கு நீங்க என் கூட கிளம்பி வந்துட்டீங்க. இந்த மயான பூஜை செய்யும்போது பல துர்சக்திகள் வரும், அதனால நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா இருக்கும்னு மனோபலம் இல்லாதவங்க மயக்கம் போட்டு கூட விழுந்துருவாங்கன்னு சொன்னாரு. அதனால உங்களுக்கு ஒன்னும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கருப்பசாமிய வேண்டிக்கிட்டு திருநீரை எங்களுக்கு வச்சு விட்டாரு. அங்க விபூதி வைக்கும்போது ஒரு விதமான அதிர்வை எங்க குழுவை சேர்ந்தவங்களால உணர முடிஞ்சது.
சூரியன் அந்தி சாயும் நேரத்துல நாங்க மயானத்தை அடைஞ்சோம். அப்ப அந்த இடத்துல இருந்த ஒரு ஆலமரத்தை பார்த்ததும் எங்களுக்கு பல சந்தேகங்கள் வந்துச்சு. நாங்க புடிக்கிற பேய சத்திய வாக்கு வாங்கி அதோட முடிய ஆணியில வச்சு ஆலமரத்துல அடிக்கும்போது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பேய் இந்த ஆலமரத்திலேயே தங்கிடும்னோ, இது போன்ற மரங்களை பார்க்கறது மிகவும் அபூர்வம்னோ எங்களுக்கு விளக்குனாரு ஜனாசித்தர். இதுக்கப்புறம் மயானத்துக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கருப்பசாமி கோயிலுக்கு கூட்டிட்டு போன ஜனாசித்தர் அங்க ஏற்கனவே அவரை பார்க்க ஒரு பெரும் கூட்டமே காத்துக்கிட்டு இருந்துச்சு. அவங்க எல்லாரையும் வட்டமா நிக்க வச்சு பூஜைகளுக்கான வேலைகள்ல மும்முரமான ஜனாசித்தர் ஏதோ ஒரு வினோதமான செயலை நம்ம கண் முன்னாடி செஞ்சு காட்ட போறாருன்றது மட்டும் எங்களால் அறிய முடிஞ்சுது. அது என்னவா இருக்குன்ற ஆர்வமும் எங்களுக்குள்ள அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ ஒரு வினோதமான செயலை நம்ம கண் முன்னாடி செஞ்சு காட்ட போறாருன்றது மட்டும் எங்களால் அறிய முடிஞ்சுது. அது என்னவா இருக்குன்ற ஆர்வமும் எங்களுக்குள்ள அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
இது வந்து அக்னி கண்ட ஜல ஈஸ்வரர்னு சொல்லி பேர். ஜலம்ங்கிறது தண்ணி, அக்னிங்கிறது இது மேலே வைக்க போகிற நெருப்பு. இவ்வளோ பெரிய லிங்கம் உள்ளே போகாது, எல்லார்ட்டையும் தொட்டு வாங்கிட்டு வாங்க.
கூட்டத்துக்கு நடுவுல வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணீர் நிரப்பப்பட்டிருந்துச்சு. நாங்க எதுக்குன்னு புரியாம பாத்துக்கிட்டு இருந்தப்ப திடீர்னு ஒரு கல்லிங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்து எங்க கிட்ட கொடுத்து வெயிட்டா இருக்கான்னு கேட்டாரு. நாங்க பார்த்த அந்த கல்லிங்கம் ஏறத்தாழ நாலஞ்சு கிலோ வெயிட் இருக்கும்னு சொன்னோம். சுத்தி இருந்த பக்தர்கள் கிட்டையும் அந்த கல்லிங்கத்தை கொடுத்து இது கல்லுதானா, அதே மாதிரி வெயிட் இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னாரு. லிங்கத்தை கையில வாங்கின பக்தர்களும் கல்லுதான் சாமி, நல்ல கனமாதான் இருக்குன்னு சொன்னாங்க.
நீங்க தான் கரெக்டாக சொல்லணும். ஆ.
நல்லா கனமாக இருக்கா?
இந்த சம்பவம் நடந்த சில நொடிகள்ல ஜனாசித்தர் மக்கள் கையில இருந்து வாங்கி அந்த சிவலிங்கத்தை கருப்பசாமி கோயிலோட பூசாரி கிட்ட கொடுத்து நீங்களே உங்க கையால இந்த லிங்கத்தை பாத்திரத்துல இருக்கிற தண்ணியில போடுங்கன்னு சொன்னாரு.
அடுத்து என்ன நடக்கும்னு நாங்களும் இமை கொட்டாம எங்க கேமராவை தயாரா வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளவு வெயிட்டான அந்த லிங்கம் மூழ்காம மிதக்க ஆரம்பிச்சுது. இத பார்த்ததும் நாங்க மட்டும் இல்லாம சுத்தி நின்னுகிட்டு இருந்த எல்லாரும் வியப்பின் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டோம். இந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இது உண்மையிலேயே கல்லா இல்ல தெர்மாக்கோல் போன்ற பொருளால செய்யப்பட்ட லிங்கமான்னு. சந்தேகத்தை ஜனாசித்தர்கிட்டயே கேட்கலான்னு இருந்தோம். அதுக்குள்ள அவரே அங்க சுத்தி இருந்தவங்க கிட்ட, இது அட்டையில செய்யப்பட்ட லிங்கமா இல்ல பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போன்ற மிதக்கும் தன்மை கொண்ட பொருள்ல செய்யப்பட்ட லிங்கமாங்கிற சந்தேகம் உங்களுக்குள்ள தோணலாம். அந்த சந்தேகத்தை நீங்களே தீக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கற்பூரத்தை கொடுத்து அந்த லிங்கத்து மேல வைக்க சொன்னாரு. உள்ள இருக்கிற கருப்பசாமிய வேண்டிக்கிட்டு வந்த ஜனாசித்தர் அந்த கற்பூரத்தை கொளுத்துனார். அந்த கல்லிங்கம் எதுவும் ஆகாம அப்படியே மிதந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மிதக்கும் லிங்கத்தோட ரகசியத்தை பத்தி விளக்கி சொல்லுங்கன்னு நாம அவர்கிட்ட கேட்டப்ப, ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தி கொண்டு போன சமயத்துல ராமர் இங்கிருந்து இலங்கைக்கு போறதுக்காக ஆஞ்சநேயர்கிட்ட கடல்ல பாலம் கட்ட சொன்னதாவும், அப்போ ஆஞ்சநேயர் கற்களை கொண்டு பாலம் கட்டியதாவும், அந்த கற்கள் அனைத்தும் மிதக்கும் தன்மை கொண்டவைன்னும் புராண கதைகள்ல நாம கேட்டிருப்போம். அது போன்ற மிதக்கும் தன்மை கொண்ட அபூர்வ கல்வகையை சேர்ந்ததுதான் இந்த லிங்கம்னு ஜனாசித்தர் சொன்னாரு. இந்த லிங்கத்தை வழிபடுவது ராமரை வழிபடுவதற்கு சமம்னோ இந்த லிங்கத்துக்கு பெயர் அக்னி தண்ட ஜல ஈஸ்வரர்னு ஜனாசித்தர் சொன்னாரு. இந்த அக்னி தண்ட ஜல ஈஸ்வரரை கண்ணால பார்த்தாலே நம்மளோட ஆயுள் அதிகரிக்கும்னு, இப்படி மிதக்கிற லிங்கத்து அபிஷேக நீரை குடிச்சா நம்முடைய உடம்புல உள்ள நோய்கள் காணாம போகும்னு ஜனாசித்தர் சொன்னாரு. இந்த லிங்கத்தை பார்க்கிற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுன்னோ அதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு அவர் தெரிவிச்சாரு.
அடுத்ததா நள்ளிரவு மயான பூஜைக்கு நேரமாயிடுச்சு வாங்கன்னு நம்மள அவர் கூட்டிட்டு போனாரு. ராத்திரி நேரத்துல எங்க கூட வந்தவங்க தவிர்த்து யாருமே இல்லாத வேலையில மயான கிடங்கு முன் எங்க எல்லாரையும் உட்கார வச்சு ஜனாசித்தர் மயான பூஜையை ஆரம்பிச்சாரு. செய்வினை கோளாறு உள்ளவங்களை எல்லாம் அங்க உட்கார வச்சிருந்த ஜனாசித்தர் அவர் கொண்டு வந்திருந்த பொம்மைகளை ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுத்த பிறகு, நான் இப்ப செய்ய போறது சைவ கழிப்புன்னு சொன்னாரு. உக்ரம் இல்லாத தெய்வங்கள் மூலமா பில்லி சூனியம் ஏவல் வச்சிருந்தா இப்ப நாம செய்யற இந்த சைவ கழிப்பு மூலமா தீரும்னு சொன்ன ஜனாசித்தர் இதுக்காக ஊமத்தங்காய், குமுட்டிக்காய், பூசணிக்காய் இது எல்லாத்தையும் ஒரு தட்டுல பரப்பி வச்சிருந்தாரு. ஊமத்தங்காயை எடுத்து காட்டி இத பலி கொடுத்தா இருபத்தோரு பன்றிகளை பலி கொடுத்ததுக்கு சமம்னு சொன்ன ஜனாசித்தர் அது ஒவ்வொருத்தர் தலையிலையும் வலது பக்கம் மூணு சுத்து, இடது பக்கம் மூணு சுத்து சுத்தி வச்சாரு. ரெண்டாவதா குமிட்டிக்காய காட்டி இது மூணு ஆடுகளை பலி கொடுக்கறதுக்கு சமம்னு சொல்லி அதையும் ஒவ்வொருத்தர் தலையிலையும் வலது பக்கம் மூணு சுத்து, இடது பக்கம் மூணு சுத்து சுத்த வச்சு தட்டுல வச்சாரு ஜனாசித்தர்.
இது வந்து மனுஷனே பலி கொடுத்த மாதிரி, நரபலி கொடுத்த மாதிரி. இங்கே முதல்ல நீங்கள் தலையை குனிங்க, உங்களை முதல்ல சுற்றிடுறேன். நீங்கள் யாரை சுற்றினாலும் உங்களுக்கு தோஷம் வராது. வெறும் மூணு சுற்று மட்டும் ரிவர்ஸை சுற்றி கொண்டாந்துருங்க. இந்த பக்கத்துலேருந்து வாங்க.
ஊமத்தங்காய், குமுட்டிக்காய், பூசணிக்காய் ஒவ்வொன்றையும் வெட்டினாரு. அப்ப சிலர் வெட்டுவதற்கு சிரமப்படும் போது தோஷங்கள் அதிகமா இருக்கிறதுக்கு அடையாளம் இதுதான்னு ஜனாசித்தர் சொன்னாரு.
இன்னொரு பூசணிக்காய கையில எடுத்து ஏதோ மந்திரம் சொல்லி பக்கத்துல இருந்த பெண்மணியிடம் உங்களுக்கு அதிக தோஷம் காட்டுகிறதுன்னு சொல்லி மேலிருந்து கீழே போட்டு உடைக்க சொன்னாரு. கீழே விழுந்த பூசணிக்காய காட்டி தலை கீழா உடைஞ்சிருக்கு, இப்படி உடைஞ்சா உங்க உயிரை காவு வாங்குவதற்கு அறிகுறின்னு சொன்னாரு ஜனாசித்தர்.
நம்ம அதிக தோஷம். நீங்கள் மேலேருந்து கீழே போட்டு ஒரு உடை உடைங்க. ஏதாவது உடஞ்சிருக்கா? தலைகீழாக உடஞ்சிருக்கு. அப்படி தலைகீழாக உடையுதுன்னா ஒரு உயிர் காவு வாங்குதுன்னு அர்த்தம். ம் இப்போ மற்றதெல்லாம் எப்படி உடையணும்? தேங்காய் உடையணுமா உடையணுமா இல்லையா? இந்த ரத்தம் போல வருதா?
அடுத்ததா ஒரு சேவலை வாங்கிட்டு வர சொல்லி அதை அந்த பெண்மணியின் கையில கொடுத்து மந்திரத்தை சொல்ல சேவலோட கால்கள் ரெண்டும் விரைச்சிக்குச்சு. அந்த பெண்மணிக்கு வச்சிருந்த சூனியத்தை இப்ப நான் இந்த சேவல்கிட்ட இறக்கி விட்டதாவும் அதனாலதான் அது விரைச்சிருக்குன்னு ஜனாசித்தர் சொன்னார்.
ராவணனை சாகடிக்கும்போது கடைசியாக இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லும்போது ராவணன் சொல்கிறார், கடம்பட்டார் நெஞ்சம்போர் கலங்கினார் இலங்கை வேந்தன். கடன்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கொடூரமானது, மிகப்பெரிய பேய் கடன் தான். அதுக்கு பின்னால் வர்றது பிசாசு. அது என்ன? ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் படுறது. பேயும் பிசாசும் நம்ம பக்கத்துலேயே இருக்குது.
இதன் தொடர்ச்சியா அங்க இருந்தவங்க கிட்ட கையில கொடுத்த மரபொம்மைய பக்கத்துல இருக்கிற ஆலமரத்துல கட்டிட்டு திரும்பி பார்க்காம போங்கன்னு சொன்ன ஜனாசித்தர், நம்ம கிட்ட இதுக்கப்புறமா தான் அமானுஷ்யத்தை வரவழைக்கிற பெரிய பூஜை இருக்குன்னும் இது மாதிரியான பூஜைக்கு யாரையும் நான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாரு. அப்படி என்ன பூஜை செய்ய போறாருன்னா வத்தி குச்சி தீப்பந்தம் எதுவும் இல்லாம நெருப்ப வரவழைக்கிறது தான் அதுன்னு சொன்னதும் நாங்களும் அவரோட போய் அந்த பூஜையை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சோம்.
அண்டி மாடா சண்டி மாடா சுடல மாடா ஆகாச மாடா திசை கட்டு நாட்டை கட்டு வீட்டை கட்டு வீரிக்கு கட்டு அக்னி பகவானே என் முன்னிற்க வசி வசி சுவாக. ஓம்காளி ரீம்காளி மகாகாளி துடிகாளி பச்சைக்காளி கருங்காலி வெங்காளி வெட்டுடைய காளி மயானக்காளி இப்போது என் முன்னின்று அக்னி பகவானை அழைத்து வர வசி வசி சுவாகா.
பில்லி ஏவல் சூனியம் எடுக்கிறதுல எத்தனையோ பேர் இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான்னாலும் இப்படி பார்வையாலேயே நெருப்ப வரவழைச்சதும் சைவ கழிப்பு அசைவ கழிப்பு செஞ்சோம் நிறைவேத்துனது வேற எங்கேயும் பார்க்காத நிகழ்வா இருந்துச்சு. மறுபடியும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நாம சந்திப்போம்.